Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குட்டிச்சாத்தானை வசப்படுத்தக்கூடிய ரகசிய முறைகள். இது எப்படி வந்து குட்டிச்சாத்தானை வசப்படுத்துறது, அதனுடைய முறைகள் என்ன, அது எந்த மாதிரியெல்லாம் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னன்னா, ஒரு சில ஜோதிடர்களும் சரி, ஒரு சில மாந்திரிக துறையில் இருக்கிறவங்களும் சரி, அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து இந்த குட்டிச்சாத்தான்ங்கிற தேவதையை எப்படி வசப்படுத்துறது, இது நாங்களும் வந்து பல முயற்சிகள் எடுத்து பார்க்குறோம், ஆனால் வந்து அது வந்து வசியமாகிற மாதிரியே தெரியல சாமி. நாங்களும் வந்து ஒரு சில குருமார்கள் அணுகி கேட்டோம். அவங்க வந்து என்னென்னா, இந்த மாதிரி வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து இடுப்பளவு தண்ணியில் நின்று பூஜை பண்ணணும், அப்போ அந்த குட்டிச்சாத்தான் வரும். அப்போ அது வந்து என்னென்னா, அது நீங்கள் வச்சுருக்கக்கூடிய ப படைகளை எடுக்கும். எடுக்கும் பொழுது என்னென்னா, அந்த குச்சியை வச்சிரும். அந்த குச்சியை எடுத்துகிட்டு நீங்கள் அதை வந்து வசப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. நாங்களும் அதன்படியெல்லாம் செய்தெல்லாம் பார்க்குறோம் சாமி, ஆனால் அது அந்த மாதிரி எதுவுமே வரலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது அது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து சூட்சமமாக சொல்லப்பட்ட முறைகள், சரிங்களா? அது வந்து ஒரிஜினலாக அனுபவத்தில் குருமார்களுக்கு வந்து தெரியும். அது வந்து ஒரிஜினலாக செஞ்சு பார்த்தவங்களுக்கு அதனுடைய சூட்சம முறைகள் என்ன அப்படிங்கிறதும் தெரியும், சரிங்களா? இப்போ அதை வச்சு தான் வந்து அந்த சூட்சம முறைகளை வந்து என்ன ஏதுங்கிறத ஆராய்ந்து பார்த்து தான் அந்த வழியை பின்பற்றி தான் வந்து இந்த குட்டிச்சாத்தான்களை வசப்படுத்த முடியும், சரிங்களா? குட்டிச்சாத்தான்களை வசப்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான முறைகள் சொல்லப்பட்டிருக்கு. சித்தர்கள் நூட்களும் சரி, அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில குருமார்கள் அனுபவத்திலையும் சரி, இப்படி வந்து பலவிதமான முறைகள் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த குட்டிச்சாத்தானை வந்து ஆற்றங்கரை ஓரமாக பூஜை வந்து செய்து அதை வந்து எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? குளக்கரை ஓரமாகவோ இந்த மாதிரி எதனாவது வந்து ஒரு இடங்களில் வந்து என்ன வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த குட்டி விழா மரம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? குட்டி விழா மரத்தினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய வேரை வந்து நீங்கள் முறையாக எடுத்து வச்சுக்கணும். அதை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு இருக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அந்த வேரை வந்து நீங்கள் முறையாக சாஸ்திர நீதியின்படி சாபமெல்லாம் போக்கி நீங்கள் முறையாக எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து முறையாக நல்லா சுத்தி பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியில், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சாம்பல் வந்து கொட்டி நல்லா நிறைய நிரப்பிடணும். நிரப்பிட்டு இதை வந்து குளக்கரை ஓரமாக, இது வந்து கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்னைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இப்போ அந்த மாதிரி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்போ அந்த மாதிரி குளக்கரை ஓரமாக வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து இந்த ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் அதெல்லாம் உள்ளுக்குள்ளே ஊற்றிட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சி, நீங்கள் ஆணைக்கண்பட்ட சட்டியை வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த ஆணைக்கண்பட்ட சட்டிக்குள்ளே வந்து நல்லா வந்து சாம்பல் எல்லாம் பூரா போட்டு அதனுடைய மையப்பகுதியில் வந்து இந்த குட்டி விழா வேர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நேராக நிற்கிற மாதிரி நிற்க வச்சுக்கணும். நிற்க வச்சுட்டு அதை வந்து என்ன பண்ணணும், குழிக்குள்ளே வச்சிடணும். குழிக்குள்ளே வச்சுட்டு இந்த மண் சட்டி வந்து உள்ளுக்குள்ளே மூடுற மாதிரி, சரிங்களா, மூடுற அளவுக்கு வச்சுட்டு அந்த குட்டி விழா குச்சி மட்டும் அந்த வேரினுடைய குச்சி மட்டும் வெளியே தெரியிற மாதிரி நிற்க வச்சுக்கணும். நிற்க வச்சுட்டு மண்ணை போட்டு நல்லா மூடிடணும். மூடிட்டு அந்த இடத்துல வந்து நல்லா வாசனை திரவியங்கள் நல்லா அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நல்லா கொடுத்துடணும். கொடுத்துட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த குட்டி விழாவினுடைய வேர் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஐங்கோல தைலத்தை வந்து நல்லா தடவி விட்டுறணும். ஐங்கோல தைலம் எப்படி த செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஐங்கோல தைலத்தை வந்து நல்லா தடவி விட்டுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு கருப்பு கம்பளி, சரிங்களா, கருப்பு கலர் கம்பளி விரித்து நீங்கள் முறையாக வந்து இதற்கு எதிராக அமர்ந்து இதற்குண்டான மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? மந்திர உச்சாடனம் கொடுக்க கொடுக்கவே அந்த குட்டிச்சாத்தானுடைய அதிர்வலைகள் வந்து அங்கே வர்றது நீங்கள் அனுபவபூர்வமாகவே உணர முடியும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் பூஜை செய்து இதை முறையாக வந்து வசப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா இதை வச்சு அநேக காரியங்கள் சாதிக்கலாம்னு சொல்லி சித்தர் நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் வந்து ஒரு சில சூட்சம முறைகள்லாம் இருக்குது. சரிங்களா? அதை வந்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா இதனுடைய சூட்சம முறைகளெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சு அதன் அடிப்படையில் வந்து குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.